வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நான் பணம் சேமிக்க போகிறேன், இப்போ இப்போ தான் வந்து என்னோடய சேமிப்பே வந்து தொடங்க போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த அஞ்சு ரகசிய டிப்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா புதுசாக சேமிக்க தொடங்குறவங்களுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணாலே வந்து ரொம்ப ஈஸியாக சூப்பராக நிறைய பணம் சேமிக்க முடியும். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி அஞ்சு ரகசிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு, கோல்ட் சேவிங் இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம அந்த அஞ்சு டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் சேமிக்க போகிறேன், இது வரைக்கும் நான் சேமித்ததே இல்லை, எப்படி தொடங்குறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா முதல்ல அந்த சம்பளத்துலேருந்து ஒரு இருபது சதவீதம் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது உங்களுக்கு இருபதாயிரம் சம்பளம் வருது அப்படின்னா ஒரு நாலாயிரம் ரூபாயை வந்து ஃபஸ்ட்டே சம்பளம் வந்த அன்னைக்கே தனியாக எடுத்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருங்க. மித் மிச்சமாக இருக்கிற பதினாறாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் நான் செலவு பண்ணுவேன், அதுதான் என்னோட சம்பளம் அப்படின்னு நீங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போது அந்த பதினாறாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே தான் நான் பட்ஜெட் போடணும் அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாலாயிரம் வந்து மாதம் மாதம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து சேமிப்பாக வளர்ந்துட்டே இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அந்த நாலாயிரம் ரூபாய் வந்து ஒரு அக்கௌண்ட்டில் போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை வந்து நம்ம கையால் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதை ஆட்டோமேட் பண்ணணும். எனக்கு சம்பளம் வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நாலாயிரம் ரூபாய் மாதம் மாதம் இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து சொல்லி வச்சுருங்க, ஒரு ஆர்டி மாதிரி. அந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா மாதம் மாதம் வந்து அந்த இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அப்போது நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் அந்த நாலாயிரம் ரூபாய் இருக்காது. அப்போ அந்த காசும் வந்து செலவழியாமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போகும்போது அந்த ரெண்டாவது அக்கௌண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஏடிஎம் கார்டோ இல்லைன்னா ஜிபேயோ இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு அவசரமாக பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிடுவோம். அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாலே வந்து அந்த பணம் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. மூணாவது விஷயம் என்ன, டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அந்த பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து பட்ஜெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பட்ஜெட் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் வந்து நம்மளோட எசென்ஷியல்ஸ்க்கு இருக்கணும். அதாவது நம்மளோட அவச இம்பார்ட்டண்ட்டான தேவைகள், இது இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற தேவைகள். அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டு வாடகை, அப்புறம் மளிகை ஜாமான், காய்கறிகள், பழங்கள், நான்வெஜ், ஸ்நாக்ஸ், பெட்ரோல், அப்புறமா கேஸ் சிலிண்டர், பால், இந்த மாதிரி இது இல்லாமல் நம்மளால் உயிர் வாழவே முடியாது அப்படின்னு இருக்கிற விஷயங்களுக்கு வந்து அந்த ஐம்பது சதவீதம் காசை வந்து நம்ம தனியாக ஒதுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க காசில் வந்து ஒரு முப்பது சதவீதம் வந்து நம்மளோட ஆசைகளுக்கு, அதாவது ஒரு வருஷம் கழித்து நான் ட்ரிப் போகிறேன், ரெண்டு வருஷம் கழித்து வந்து எனக்கு ஒரு டூ வீலர் வாங்குறேன், அந் அந்த மாதிரி வந்து ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்காக அந்த முப்பது சதவீதம் தனியாக எடுத்து வச்சிடணும். மிச்சம் இருக்கிற இருபது சதவீதம் நம்ம முன்னாடியே உள்ள டிப்லேயே பார்த்துட்டோம், அதாவது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சேவிங்ஸாக எடுத்து வைக்கிற மாதிரி. அப்போது இப்போ நம்ம அந்த பட்ஜெட் பண்ணுறோம்ல, அந்த ஐம்பது சதவீதத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தனித்தனியாக பட்ஜெட் போடணும். அந்த ஐம்பது சதவீத பணத்தை அப்படியே மொத்தமாக வைக்காமல் தனித்தனி கவர்லேயோ இல்லை தனி பாக்ஸ்லேயோ அந்த மாதிரி நம்ம வந்து இது மளிகைக்கு, இது பாலுக்கு, இது கேஸ் சிலிண்டருக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்தமாக இருக்கிற காசு வந்து டிஸ்டர்ப் ஆகாது. அப்போ அந்த மளிகை ஜாமாவுக்கு உள்ள காசை மட்டுமே வச்சு தான் மளிகை ஜாமான் வாங்க முடியும். அப்போ அது வந்து மற்ற செலவுகளிருந்து காசு எடுக்கிற மாதிரி ஆகாது. அதனால் கண்டிப்பாக பட்ஜெட் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களோட காசையும் பிரித்து வச்சு பழகுங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அந்த மளிகை ஜாமாவுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் தான் அந்த மாதத்துக்கு மளிகை ஜாமான் செலவு வருது அப்படின்னா அந்த நூறு ரூபாய் கூட நீங்கள் தனியாக சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டு அந்த மாத கடைசியில் மொத்தமாக எடுத்து நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கலாம். அதனால இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து பணம் சேமிக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கோல்ட்லையும் சேவ் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா கோல்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. அதாவது எப்போவாவது ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கோல்டை வச்சு நம்ம லோன் எடுக்கலாம், இல்லைன்னா கோல்டை விற்கலாம். ஏன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து என்ன தான் இறங்கி ஏறினாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா இத்தனை வருடங்களில் வந்து பணம் எங்கேயோ ஏறி தான் இருக்குது கோல்டோட விலை. அதனால் அது எப்போவுமே நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கும், முக்கியமாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு. அதனால் கோல்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்பப்போ முடியுமோ அப்பப்போ சேமித்து வைங்க. அதை வந்து ஒரு கோல்டு காயினாவோ அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் அதெல்லாம் இருக்காது. கோல்டு காயின் இல்லைன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் கோல்டு பீஸ் வாங்கலாம், இல்லைன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்னதாக நம்ம காசு போட்டு வாங்கி வச்சோம் அப்படின்னா அது நமக்கு எப்போவுமே ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது கடைசியாக அஞ்சாவது டிப் என்ன, லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து ஒருத்தரோட வருமானத்தை மட்டுமே வந்து நம்பி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த வருமானம் வந்து அந்த ஜாப் எப்போனாலும் வந்து இல்லாமல் போகலாம், வருமானம் குறையலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நமக்கு எப்போவுமே வந்து ஒரு பேக்கப்பாக செகண்டாக ஒரு இன்கம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம சின்ன லெவலில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டிலையே நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து பேக்கிங் கற்றுக்கலாம். சின்னதாக வீட்டிலே கேக், ப்ரௌனி, பிஸ்கெட்ஸ், குக்கீஸ் இந்த மாதிரி செஞ்சு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம். அது அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதே ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டென்ட் ரைட்டிங், நல்லா நம்ம இங்கிலீஷ்லாம் எழுதுகிறோம் அப்படின்னா கண்டென்ட் ரைட்டிங்க்கு நிறைய ஜாப்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைனா வந்து சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படின்னு ஜாப்ஸ் இருக்குது. சோஷியல் மீடியா கண்டென்ட் க்ரியேஷன் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டெய்லரிங் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி, அப்புறம் டியூஷன் எடுக்கலாம். இப்படி நிறைய விதமான ஜாப்ஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் சின்ன சின்ன வகையில் நம்மளால் பணம் சேமிக்க முடியும். அதை வச்சும் நம்மளால் வந்து நம்மளோட பணத்தை வந்து முதலீடு பண்ணி பணத்தை வளர்க்க முடியும். அப்போது இந்த வீடியோவில் நம்ம வந்து அஞ்சு ரகசிய டிப்ஸ் பார்த்துருக்கோம். அதாவது நமக்கு வந்து சேமிக்க இப்போ தான் தொடங்குகிறோம், நமக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த அஞ்சு டிப்ஸ் மூலமாகவே வந்து நம்மளால் நிறையா பணம் சேமிக்க முடியும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.